திரு அண்ணாமலையார் சிறுதொண்டன் என்ற பக்தனுடன் விளையாடிய திருவிளையாடலை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இருந்தும் ஒரு முறை நினைவூட்ட விரும்புகிறேன். பின்னொரு காலத்தில் மண்டை ஓடு மாலை அணிந்து, ஜடாமுடி கையில் ஏந்தி, கருப்பு நிற துணி அணிந்து, மர பாதரட்சம் கையில் திருவோடு ஏந்தி சிவபெருமான் அடியார்கள் வேடத்தில் செங்காட்டன் என்ற ஊருக்குள் வந்தார். அப்பொழுது எதிரே சிறுதொண்டன் என்ற பக்தன் வந்தான். வந்து, ஐயா, நான் தினமும் சிவ சிவபக்தர்களுக்கு உணவளிப்பது வழக்கம். இன்று தாங்கள் வந்து எனது இல்லத்தில் உணவருந்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றான் சிறுதொண்டன். அதற்கு அடியாரோ, அடே சிறுதொண்டா, உன்னால் எனக்கு உணவளிக்க இயலாது, தயவுசெய்து போ போ என்றார் அடியார். சுவாமி, தன்னால் உங்களுக்கு உணவளிக்க இயலும், தயவுசெய்து வாருங்கள், இல்லை என்றால் எனது உயிரை மாய்த்து கொள்வேன் என்றான் சிறுதொண்டன். இதனை கேட்ட அடியார், அடி சிறுதொண்டா, நான் வருடத்தில் இருமுறை மட்டுமே உணவு உண்ணுவேன். ஆறு மாதம் ஒரு முறையும், ஆறு மாதம் இன்னொரு முறையும். நான் உண்ணும் இருமுறையும் நான் நரமாமிசத்தை மட்டுமே உண்ணுவேன் என்றார் அடியார். அதற்கு சிறுதொண்டன், சரிங்கள் சுவாமி, நான் அதன்படியே செய்கிறேன், வாருங்கள் என்று சொன்னான் சிறுதொண்டன். அடியாரோ, சிறுதொண்டா பொறு, அவசரப்படாதே, நான் இன்னும் சொல்லி முடிக்கவில்லை என்றார் அடியார். சொல்லுங்கள் சுவாமி என்று சொன்னான் சிறுதொண்டன். அடி சிறுதொண்டா, நான் உண்ணும் நரமாமிசம் ஐந்து வயது பச்சிளங் குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு உடன் பிறந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாது. அதேபோல் அந்த குழந்தையின் உடம்பில் தழும்போ மச்சமோ காயங்களோ எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்னார் அடியார். அதன்படியே சிறுதொண்டன், சரிங்கள் சுவாமி, வாங்கள் என்று சொல்லி வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். அழைத்துச் சென்று தன்னுடைய குழந்தையை சமைக்க ஆரம்பித்தான். அப்பொழுது அடியாரோ, பொறு சிறுதொண்டா, நீ குழந்தையை அறுக்கும்போது அந்த குழந்தையின் தாய் குழந்தையை பிடிக்க, தந்தையான நீ அறுக்க, அந்த குழந்தை சிரித்து கொண்டிருந்தால் மட்டுமே நான் உணவு உண்ணுவேன் என்று சொன்னார் அடியார். சரிங்கள் சுவாமி, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி குழந்தையை தாலாட்டி சீராட்டி தன் குழந்தையிடம், சுவாமி, அடியார்க்கு உணவளிக்க தன்னை பலி கொடுக்க நேரம் வந்தது. ஆகவே தயவு நீ தயவு செய்து புன்னகையுடன் இரு ஐயா என்று கத்தினான், கதறினான். அதனை கேட்டு அவன் குழந்தையோ, சரிங்கள் அப்பா, அடியாருக்கு உணவாக நான் மாறுகிறேன் என்று சொல்லி புன்னகையுடன் தாய்மடியில் படுக்க, தந்தையான சிறுதொண்டன் அந்த குழந்தையின் கழுத்தை அறுத்து சமைக்க ஆரம்பித்தான். சமைத்து பரிமாற கொண்டு வந்த நேரத்தில், இதில் தலைபாகம் எங்கே என்று கேட்டார் அடியார். சுவாமி, தாங்கள் உணவு உண்ணும் வேளையில் தலையை வைப்பது மரபு இல்லையே என்று கேட்டார் சிறுதொண்டன். அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் கொண்டு வா என்று சொன்னார் அடியார்.
தன் குழந்தையின் தலையை கொண்டு வந்தான் சிறுதொண்டன். அடே சிறுதொண்டா, இந்த தலையை உரலில் இடித்து ரசமாக்கி கொண்டு வா என்று சொன்னான் அடியார். சரிங்கள் சுவாமி என்று சொல்லி தன் குழந்தையின் தலையை உரலில் இடித்து ரசமாக்கி கொண்டு வந்து கொடுத்தான். அடே சிறுதொண்டா, நான் தனியாக உண்ணு பழக்கமில்லை. ஆகவே இந்த உணவை நீயும் வந்து உடன் அமர்ந்து உண்ண வேண்டும் என்று சொன்னார் அடியார். அழுது கொண்டே தன் பிள்ளையின் உணவை தானே எப்படி உண்ணுவது என்று யோசித்து பிறகு தான் சாப்பிட்டால் மட்டுமே அடியாரும் சாப்பிடுவார் என்று அறிந்து உண்ண ஆரம்பித்தான். அப்பொழுது அடியாரோ, பொறு சிறுதொண்டா, நான் உன் பிள்ளையுடன் அமர்ந்து உண்ண ஆசைப்படுகிறேன். வெளியே போய் உன் பிள்ளையை அழைத்து வா என்று சொன்னான் அடியார். சிறுதொண்டனோ, இது என்ன கொடுமை சுவாமி, நான் என் குழந்தையை சமைத்து படைத்துள்ளேன், எப்படி அழைப்பது, எப்படி அழைத்தால் அவன் வருவான் என்று சிவபெருமானை வேண்டினான். அப்பொழுது சிவபெருமான் மீது பாரத்தை போட்டு வெளியே போய் ஒரு மரியாதைக்காக மகனே மகனே வா என்று அழைத்தான். வரவில்லை. மூன்று முறை கூப்பிட்டால் வருவான் என்று சொன்னார் அடியார். அதன்படி மூன்று முறை அழைத்தார். அழைத்தவுடன் தன் இலையில் இருந்த அடியாரின் இலையில் இருந்த மாமிசம் ஒன்றொன்றாக மறைந்தது. அது உருவம் பெற்று சிறுதொண்டனை தேடி அப்பா அப்பா என்று ஓடி வந்தது. இதனை பார்த்த சிறுதொண்டன் ஒரே ஆச்சரியம். என்ன சுவாமி இது? நான் சமைத்து என் கையால் பரிமாறிய என் குழந்தை எப்படி உயிர் பெற்று வந்தது என்று தெரியாமல் தன் குழந்தையை அழைத்து கொண்டு உள்ளே வந்தான். உள்ளே வந்தபோது இவன் வைத்த உணவும் காணவில்லை, அங்கு வந்த அடியாரும் காணவில்லை. வெளியில் வந்து தேடினான். அப்பொழுது அண்ணாமலையார் செங்காட்ட முனி ரூபம் எடுத்து காட்சி தந்தார் சிறுதொண்டனுக்கு. அடே சிறுதொண்டா, உன்னை போல் ஒரு பக்தன் இவ்வுலகில் இல்லை. உனக்கு நீ வேண்டிய வரத்தை கேள் என்றான் சிவபெருமான். அப்பொழுது சிறுதொண்டன், சுவாமி, உலகத்திலேயே பெரிய தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் என் தலைமுறையில் அனைவரும் அன்னதானம் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் சிறுதொண்டன். அடே சிறுதொண்டா, உனது பரம்பரையில் அனைவரும் அனைத்து தானமும் பெற்று அனைத்து தானமும் கொடுத்து நல்வாழ்வு வாழ்வீர்கள். கடைசி வரையில் உங்கள் பரம்பரைக்கே நான் துணையாக இருப்பேன் என்று வரம் கொடுத்தார் சிவபெருமான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.